தளபதி விஜய், தாவேகா கட்சி தலைவர் விஜய், சீமான் இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போது கடும் போட்டி நடக்கிறது. கடும் பிரச்சனை முற்றி மோதுகிறது. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி யார் வைப்பது? இந்த சீமானுக்கும் விஜய்க்கும் அப்படி என்ன பிரச்சனை? இவர்களுக்குள் ஏன் திடீரென ஒரு மோதல்? இவர்கள் அண்ணன் தம்பி என்றெல்லாம் நமக்கு சொல்லிக் கொண்டே இருந்தோம். அண்ணன் தம்பி என்றெல்லாம் சீமானும் சொல்லிக் கொண்டிருந்தார். எப்பேற்பட்ட இவர்களுக்குள் என்ன பிரச்சனை ஆரம்பித்தது என்றுதான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். சீமானும் விஜயும் கடும் மோதலில் முற்றுகிறது. காரணம், ஆரம்பத்தில் தாவேகா கட்சி தொடங்கி தளபதி விஜய் கட்சியில் இறங்கிய உடனே சீமான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதாவது தம்பி நம்ம கூட சேர்ந்து விடுவார் அப்படி என்று மனக்கோட்டைகள் எல்லாம் கட்டினார். விஜய் அரசியலில் வந்தால் நமக்கு சாதகமாக நின்றால் நமக்கு ஒரு பலம் சேர்க்கும் என்பதற்கான சீமானின் கோட்டையை உடைத்தார் விஜய். இப்பேற்பட்ட கோட்டைகளை உடைக்கின்ற விஜயை நாளடையில் பார்க்கும்போது விஜய் தனித்து நின்றே நான் போட்டியிடுவேன் என்று தன்னந்தனியாக அவர் பிரச்சாரங்களில் அவருடைய மாநாடுகளில் பேசிய போது அப்போதுதான் சீமான் விஜயை தாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை எடுத்தார். இப்போது விஜயை தாக்கி தாக்கி பேசுவது என்னவென்றால் விஜயை குறைத்து மதிப்பிடுகிறார் என்று பேசுகிறார். ஆனால் சினிமாவில் இருக்கும் நடிகர்கள் அரசியல் வந்தால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் இயலாது. அவர்களுக்கு இங்கே எதற்காக சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சீமான் அப்படி பேசலாமா அப்படி என்று தான் நான் கேள்வி வைக்கிறேன். இதற்கு தான் பிரச்சனை. அப்போ சீமானுக்கு இது என்ன வேலையாக இருக்கும்? சீமான் சினிமாவில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர். ஒரு காலத்தில் பல சினிமாவுகளை எடுத்து டைரக்டராக இருந்தவர் தான் சீமான். அப்போதுதான் சீமானை நமக்கு தெரியும். சீமான் ஒரு இயக்குனரின். அதுக்கப்புறம் தான் அரசியல் நுழைந்தீர்கள். அந்த வழியாகத்தான் சீமானை நமக்கு தெரிய வந்தது. மக்களும் அவரை போற்ற ஆரம்பித்தார்கள். அவருடைய பேச்சுக்களை கேட்க கூட்டங்கள் கூடியது. அப்படித்தான் சினிமா வழியாகத்தான் சீமானும் வெளிவந்தார். அப்பேற்பட்டவர் தளபதி விஜயை பற்றி சினிமா நடிகர்களுக்கு அரசியல் தெரியாது, சினிமா நடிகர்கள் இங்கே வந்தால் சரியாகாது என்று நீங்கள் சொல்வதற்கு எந்த தகுதி இருக்கிறது? நீங்களும் சினிமா நூலகத்திலிருந்து வந்தவர் தானே என்று சீமானுக்கு தெரியாதா? சீமான் பேசுவதை பார்க்கும்போது அவருக்கு கோபம்தான். ஏனென்றால் நம்ம கூட சேராத தாவேகா கட்சி தனிச்சு நின்னுச்சுன்னா நம்முடைய கட்சி அழிந்துவிடும் என்ற ஒரு பயத்தினால்தான் அப்படி பேசுகிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. இப்பேற்பட்ட சில விஷயங்கள் இருக்கும் வரை தாவேகா கட்சி தலைவர் விஜய்க்கு பெரும் பெரும் மதிப்பு கூடிக்கொண்டே போகும். அவருடைய உழைப்பும் உயர்வும் உச்சத்துக்கு ஏறிக்கொண்டே போகிறது. உங்களுடைய பயம்தான் இன்னொருத்தருடைய வெற்றி என்பது நமக்கு நாளடைவில் தெரியாதா? அப்படி தெரிந்த ஒன்றுதான் இப்போது தளபதி விஜய் அவர்கள் இருக்கின்றார். கட்சியை தொடங்கி நடத்தி கொண்டே இருக்கிறார். அவரை கூட்டணிக்கு சேர்ப்பதற்காக இன்னும் எதிர்க்கட்சிகள் பல பேர்கள் முனைகிறார்கள். ஆனால் எதுவும் நடப்பதற்காக இல்லை. ஆனால் சீமான் தம்பி தம்பி என்று உருகி உருகி பேசியும் தளபதி விஜய் அவர்கள் சீமான் கட்சியிலும் சேர்வதற்காக முற்படவில்லை. காரணம், சீமான் கட்சியில் சேர்வதை விட பிஜேபியிடமே சேர்ந்து விடலாம் என்று நம்முடைய தளபதி விஜய் நினைத்திருப்பார் போல. ஏன்னா எனக்கும் அப்படித்தான் சந்தேகம் இருக்கிறது. சீமான் வந்து தமிழக, நான் தமிழர்கள் கட்சி மட்டுமல்லைங்க, பிஜேபியில் இன்னொரு பி கட்சி என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் சீமானிடம் 500 கோடி 1000 கோடி சொத்துகள் எங்கிருந்து வந்தது? யார் கொடுத்தா? 15 படங்கள் எடுத்த உடனே 500 கோடி 400 கோடி சொத்துக்களை சேர்த்து வைக்க முடியுமா? இல்லை. பிஜேபி, அதாவது சீமானுக்கு ஆட்சி அமைப்பதற்காக பிஜேபி கொடுத்த பணமும் நாடகமும் கருப்பு பணம் தான். அதை முக்க வச்சிருப்பதனால தான் நம்ம தாவேகா கட்சி தலைவர் விஜய் அவர்கள் சீமானுடன் சேராமல் இருப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதுதான் உண்மை. காரணம் மட்டுமல்ல, அதுதான் உண்மை. இப்பேற்பட்ட மனிதர் கூட எப்படி நம்ம தளபதி விஜய் வந்து கூட்டணி வைத்துக் கொள்வார்? அதை சீமான் புரிந்து கொள்ளல போல. அதனால்தான் இப்போது விஜயை வம்பிழுத்து பிரச்சனைகள் நடக்கிறது. அவரை பற்றி தரக்குறைவாக பேசிக்கொண்டே இருப்பது ஒரு வழக்கமாக இப்போது சீமான் கூட விஜய் வந்து சேர்ந்திருந்தால் விஜயை பற்றி வைத்து தம்பி தம்பி என்று பேசியிருப்பார். இதுதான் அரசியல். அரசியல் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருப்பது என்பதை சீமானிடமிருந்து நமக்கு சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். சீமானிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட சில பாடங்களை தளபதி விஜய் அதை வேறு விதமாக எடுத்து செல்லலாம் இல்லையா? அப்படித்தான் அவர் செல்கிறார். அதற்காக சீமானும் விஜயும் சேர்வதற்கான சில முயற்சிகள் இல்லவே இல்லை. அதற்கான முடிவுகளை நம் சீமான் இழந்துவிட்டார் என்றுதான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்க மனதை வேதனைப்படுத்திருச்சான்னு தெரியல. ஆனா உங்களை எந்த அளவுக்கு புரிய வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். ஆனா புரிஞ்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.